வணக்கம் கிங்காங்.
வணக்கங்க.
நேற்றைக்கு வந்து தமிழக முதலமைச்சர் சிஎம் அவர்கள் வந்து உங்களை பார்த்து வந்தாங்க, கேள்விப்பட்டோம், மகிழ்ச்சியாக இருந்தது.
ஆமாம்.
ஆனால் அவங்கள நீங்கள் சந்திக்கும் போது எப்படி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் சந்திச்சீங்களா? எங்கே சந்திச்சீங்க, எப்போ சந்திச்சீங்கன்னு சொன்னீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கும் எல்லாருக்கும்.
இல்லை இல்லை இல்லை, அது வந்து எப்படின்னா, நான் வந்து பத்திரிக்கை எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சேன். இருந்தாலும் சரி சிஎம்முக்கு வைக்கணும் அப்படின்னு வந்து எனக்கு ஒரு இது. ஆனால் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட்டெல்லாம் வாங்கலை. அண்ணா அலுவலகத்துக்கு போனோம். நான், என்னுடைய மனைவி எல்லாம் வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்கு போனோம். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மீட்டிங் அது போயிட்டுருக்குது. மதியம் 2:30 2:45 வரைக்கும் மீட்டிங் போயிட்டுருந்துச்சு. அப்புறம் ஐயாவை பார்த்து இந்த மாதிரி என்னுடைய மகளுக்கு திருமணம், நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அப்படியே பார்த்தாரு, எந்த இடம் என்ன டேட்டு, நான் பார்க்குறேன், வர பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த திருமணம் வரவேற்பில் நான் நினச்சே பார்க்கல. அவர் திடீர்னு வந்து இந்த மாதிரி வராங்கன்னு சொன்னோடனே எனக்கு இன்னும் அப்படியே நான் சந்தோஷத்தில் எனக்கு வந்து அப்படியே கையை விடல காலை விடல, அந்த மாதிரி அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் சிஎம் வராருன்றது எனக்கு வந்து ஈவினிங் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு திருவாரூரில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் அவர் அங்கே இருக்கார். அதை முடிச்சுட்டு, அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு 5 மணிக்கு கிளம்பியிருக்காரு தஞ்சாவூர்லேருந்து. அதாவது தஞ்சாவூர்லேருந்து கிளம்பி திருச்சி வந்து அப்புறம் வந்து இங்கே சென்னைக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் எனக்கு வந்து ஈவினிங் எனக்கு இந்த மாதிரி சிஎம் வராங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாகிடுச்சு. வந்தார், நேற்று மணமக்களை வாழ்த்தினார். என்ன சொல்கிறது, எனக்கு வந்து ஒரு நம்மளே ஒரு மனுஷனாக மதித்து அவர் வந்து வந்திருக்காருன்னா உண்மையிலே வந்து நான் என்ன சொல்கிறது, வார்த்தைகளே இல்லை. முதல்வர் ஐயா, நீங்கள் வந்து ஒரு மனுஷனாக மதித்து மணமக்களை வாழ்த்தி அவ்வளோ சந்தோஷமாக பண்ணாங்க. உண்மையிலே இந்த நேரத்தில் அந்த முதல்வர் ஐயாவுக்கு எங்கள் குடும்பத்தை சார்ந்த நன்றி, நன்றி. உண்மையிலே சொல்கிறேன். அதாவது பார்த்தா அவர் வந்து உயரத்தை அவர் பார்க்கல. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் நினச்சிருந்தா நம்ம இது பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து அவ்வளோ டயர்டுலேயும் அவர் வந்து அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அவர் வந்து வந்திருக்காருன்னா உண்மையிலே எங்கள் குடும்பமே இது வந்து பார்த்திங்கன்னா என்னன்னைக்கும் மறக்கவே மாட்டாங்க. முதல்வர் ஐயாவுக்கு மீண்டும் நன்றி ஐயா, நன்றி ஐயா, மகிழ்ச்சி.